சூரியனா நின்னிருந்த தேவதனி, உச்சத்துல சூரியனா நின்னிருந்த தேவதனி, கண்மறைஞ்சு போனதுதான் என்ன விதியோ. நட்சத்திர ஊஞ்சலில ஆடி வந்த தாமரணி வேறருந்து சாஞ்சதுதான் என்ன கதையோ. கண்ண நீ மூடி எந்த கனவு கனவு பாப்ப, கத்துதே ஊரு எப்ப எழுந்து குரல கேப்ப, வத்தியே போச்சே. வத்தியே போச்சே துள்ளி குதிச்சு நடந்தாரே, என்னதாச்சும் அச்சு முறிஞ்சு கிடக்கு தேரே. உச்சத்துல சூரியனா நின்னிருந்த தேவதனி கண்மறைஞ்சு போனதுதான் என்ன விதியோ.
ஆரிரோ ராரிரரோ ஆரிரோ ராரிரரோ ஆரிரோ ராரிரரோ ஆரிரோ ராரிரரோ. கண்முழிச்ச சொப்பனமே மின்னுதிங்க உன் முகமே, கட்டி வச்ச பூச்சரமே கண்டெடுத்த ரத்தினமே, நீ எனக்கு ஆதாரமே கேட்கும் ஒரு ரீங்காரமே, தோள் வசந்த காலத்துல உன் நிழலும் கூடாரமே, அருகம் புல்லும் சிகரம்.
புங்குடுதீவு அமரர்கள் வேலாயுதம் பிள்ளை தங்கம்மா ஆகியோரின் சிரார்த்த தினத்தில் 50 பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் வழங்கும் நிகழ்வு.
சிந்தி விழும் கண்ணீரெல்லாம் ஆரிரோராரிரோ, சேர்த்து வைக்க வைரமாகும் ஆரிரோராரிரோ, ஆரிரோராரிரோ, ஆரிரோ.
ஆண்டு பல இப்புவியில் அமைதியாய் வாழ்ந்திருந்து உறவுகளை ஆறாத்துயரில் தவிக்க விட்டு ஆளாள கண்டனவன் பாதமதில் வாழ விதியின் விதிப்படி விண்ணுலகம் போனீரோ. நல்லொழுக்க நாயகர்களாய் பிள்ளைகளை வளர்த்தெடுத்து அயல் வீட்டு பிள்ளைகளையும் பாசத்தோடு அரவணைத்து உறவுகள் அனைவருக்கும் பாசம் காட்டி பாரினிலே பாசத்திற்கு உதாரணமாய் வாழ்ந்த பெற்றோரே, உம் பிரிவினை எம்முள்ளம் எப்படித்தான் ஏற்கும்? ஆண்டுகள் பல போனாலும் உங்கள் நினைவுகள் அழிந்து போகாது.
ஆரிரோ ஆரிரோ ஆரிரோ.
புங்குடுதீவு நாலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அவர்களின் 36ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டும் அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவர்களின் 14ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டும் அன்னாரின் பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் சார்பாக அன்னாரின் மகளும் பிரான்ஸ் நாட்டில் வாழ்பவருமான திருமதி சதாசிவம் பிரணவ சொரூபி அவர்களின் நிதி பங்களிப்பில் பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் வழங்கும் நிகழ்வு நடத்தப்பட்டது.
எல்லாம் பாததா சுற்றும்.
மேற்படி நிகழ்வில் பயனாளிகளுடன் அவர்களின் குடும்பத்தினரும் கலந்து சிறப்பித்ததுடன் புங்குடுதீவு நாலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அவர்களின் 36ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டும் அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவர்களின் 14ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டும் அவர்களுக்கு முதலில் ஒரு நிமிட மௌன வணக்க அஞ்சலி செலுத்தியதுடன் மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டு தொடர்ந்து தேவார பாராயணம் பாடப்பட்டு அதனைத் தொடர்ந்து பயனாளிகளுக்குமான உலர் உணவுப் பொதிகளும் வழங்கி வைக்கப்பட்டது.
நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல அழுமல வளநக பெண்ணில் நல்ல ஆளோடு பெருந்தகை இருந்ததே.
Umar Parvati Parvati.
Vavuniya Poovarasankulam கிராம பிரிவில் உள்ள வறுமை கோட்டுக்குட்பட்ட 20 பயனாளிகளுக்கு சமுத்தி உத்தியோகத்தர் சுரேந்திரன் சரணியா அவர்கள் கேட்டதற்கு அமைய 20 பொதிகள் பயனாளிகளுக்கு மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் ஏற்பாட்டில் ஊடகவியலாளர் திரு வரதராசா பிரதீபன் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைத்து வழங்கி வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
யாருமே உன் போலில்லை மண்மேலே அன்புள்ள அப்பா அப்பா. தாயையும் முன்னில் கண்டேன் அன்பாலே, எனக்கெது தேவை உலகிலே கொடுத்திடுவாய் நீ முதலிலே. வேண்டாமல் தரும் தெய்வம் நீ.
மேற்படி நிகழ்வானது புங்குடுதீவு நாலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அவர்களின் 36ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டும் அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவர்களின் 14ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டும் மக்கள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் மற்றும் உற்றார் உறவினர்கள் சார்பாக அன்னாரின் மகளும் பிரான்ஸ் நாட்டில் வாழ்பவருமான திருமதி சதாசிவம் பிரணவசூரூபி அவர்களின் நிதி பங்களிப்பில் வழங்கி வைக்கப்பட்டது.
மாத கணக்கே தாயும் சுமந்து வந்ததுதான் இவனது உயிரே. காலம் முழுக்க என்னை சுமந்து காத்து நிற்கும் உனக்கில்லை நிகரே. தூசி என்னை தொடவும் விடமாட்டாய், தோளில் என்னை சுமந்தே நடை போட்டாய். வந்தாயே நீ என் வரமாய் அன்புள்ள அப்பா அப்பா. யாருமே
புங்குடுதீவு நாலாம் வட்டாரத்தை சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அவர்களின் 36ஆம் ஆண்டு நினைவு தினம், அன்னாரின் துணைவியாரின் அமரர் திரு வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவர்களின் 16ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவர்களின் அன்பு மகள் சதாசிவம் பிரணசோர்பி அவர்களின் நிதி பங்களிப்பில் 20 பேருக்கு வாழ்வாதார உதவிகள் செய்த குடும்பத்துக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிப்பதுடன் இதனை ஏற்பாடு செய்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்துக்கு மிக்க நன்றி.
புங்குடுதீவு நாலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுதம் பிள்ளை அவர்களின் 36ஆம் ஆண்டு நினைவு தினமும், அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவர்களின் 16ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவர்களின் அன்பு மகள் சதாசிவம் பிரணவ சொரூபி அவர்களின் நிதி பங்களிப்பில் 20 பேருக்கு வாழ்வாதார உதவிகள் செய்த குடும்பத்துக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிப்பதுடன் இதனை ஏற்பாட்டை செய்து தந்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்துக்கும் மிக்க நன்றிகள்.
எதையும் உன்னுள் மறைத்து புன்னகையை எனக்கென தருவாய். கண் இமையில் என்னை நீ அடைகாத்து தூங்கிடவும் மறப்பாய் என்னை பார்த்து வாழ்வாயே நீ என் நிழலாய் அன்புள்ள அப்பா அப்பா.
யாருமே.
இரண்டாவது நிகழ்வாக வவுனியா தவசிக்குளம் கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள 30 குடும்பங்களுக்கு உலர் உணவுப் பொதியினை தருமாறு எங்களிடம் அக்கிராம சனசமூக நிலையத்தின் செயலாளர் கு. குமரனின் வேண்டுகோளுக்கு இணங்க மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் ஏற்பாட்டில் ஊடகவியலாளர் திரு வரதராசா பிரதீபன் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைத்து நடத்தியிருந்தார் என்பதுடன் சனசமூக செயலாளர் அவர்கள் கரங்களால் 30 பொதிகள் மக்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டது.
எத்தனை சாமி வந்ததையா, இது எந்தெந்த சாமி தந்ததையா, எத்தனை பாட்ட சொன்னதையா, அத சுத்துற பூமி கண்டதையா. அடிச்சு வீசும் காத்துலையும் அந்த தகப்பனாச சுத்துதையா. வெடிச்சு பூக்கும் விதையிலும் ஒரு வம்சத்து கதையே உள்ளதையா. 100 தலைமுறை சேர்ந்து சதுக்குன ஈர நலம் இது பாரையா. வாழும்
Manickathasan நற்பணி மன்றம் இன மத பிரதேச வேறுபாடுகளை மட்டுமல்ல அரசியல் வேறுபாடுகளையும் கடந்து நடுநிலைமையுடன் அனைத்து மக்களையும் வாழ்வாதாரத்தில் முன்னேற்றவும் மற்றும் மாணவ மாணவிகளின் கல்விக்கு கரம் கொடுக்கவும் வேண்டும் எனும் ஒரே நோக்கத்தில் செயல்பட்டு வருவதும் அதன் உயரிய நோக்கமாக தடைகளை தகர்த்து சமூகத்தை உயர்த்து எனும் குறிக்கோளில் செயலாற்றுவதும் நீங்கள் அறிந்ததே.
சாமி வந்ததையா, இது எந்தெந்த சாமி தந்ததையா, எத்தனை பாட்ட சொன்னதையா, அத சுத்துற பூமி கண்டதையா.
நெஞ்சுக்குள் நீயும் கலங்கிடாதே, நெஞ்சுக்குள் நீயும் பழிக்கும் ஊரு என்ன செய்ய.
மேற்படி நிகழ்வுக்காக நிதி பங்களிப்பு வழங்கிய திருமதி சதாசிவம் பிரணவசுரூபி குடும்பத்துக்கும் இதனை முன்னின்று நெறிப்படுத்தும் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்துக்கும் கலந்து கொண்ட அக்கிராமத்தவர்களினால் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிக்கப்பட்டது.
புங்குடுதீவு நாலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அவர்களின் 36ஆம் ஆண்டு நினைவு தினமும், அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அவர்களின் அன்பு மகள் சதாசிவம் பிரணவ சௌரூபி அவர்களின் நிதி பங்களிப்பில் 30 பேருக்கு வாழ்வாதார உதவிகள் செய்த குடும்பத்திற்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதுடன், இதனை ஏற்பாட்டை செய்து மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்துக்கும் ஊடகவியலாளர் பிரதீபன் அவர்களுக்கும் மிக்க நன்றிகள்.
புங்குடுதீவு நாலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அவர்களின் 36ஆம் ஆண்டு நினைவு தினமும், அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவர்களின் 14ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவர்களின் அன்பு மகள் சதாசிவம் பிரணவ சொரூபி அவர்களின் நிதி பங்களிப்பில் 30 பேருக்கு வாழ்வாதார உதவிகள் செய்த குடும்பத்துக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிப்பதுடன், இதனை ஏற்பாடு செய்து தந்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்துக்கும் ஊடகவியலாளர் பிரதீபன் அவர்களுக்கும் மிக்க நன்றிகள்.
அதேவேளை மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் தாயக சொந்தங்களோடு இணைந்து நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இறையடி சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுத பிள்ளை தங்கம்மா ஆகியோரின் ஆத்ம சாந்தியடைய எந்நாளும் இறைவனை இறைஞ்சி வேண்டுகின்றோம். நலிவுற்றவர்களுக்கு நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
தந்ததையா இது எந்தெந்த சாமி தந்ததையா, எத்தனை வாட்ட சொன்னதையா, அத சுத்துற பூமி கண்டதையா. அடிச்சு வீசும் காத்துலையும் அந்த தகப்பனாச சுத்துதையா. வெடிச்சு பூக்கும் விதையிலும் ஒரு வம்சத்து கதையே உள்ளதையா.